நாலு நாள் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு டிக்கெட் கிடைக்கல. சக்சஸ்ஃபுல். அந்த நாலு நாள் பெரிய வரவேற்பு, பெரிய வரவேற்பு, நல்ல கலெக்ஷன். அந்த நாலு நாள் டிராப்பே இல்லை, பெரிய லெவல்ல தான் போச்சு.
கட்சியெல்லாம் மக்கள் அப்ப பார்க்கல விஜய்.
இல்ல இல்ல கட்சியெல்லாம் பார்க்கல, படம் தான். அதுவும் அவர் கடைசியா இன்னொரு படம் தான் நடிக்க போறாரு, அதனால ஆர்வத்தோட படம் பார்த்தாங்க. அப்படி விஜயோட படம் பல படம் தொடர்ந்து வெற்றி. அது கதை செலெக்ஷன், அந்த நாள் அவர் அந்த லெவலுக்கு உயர்ந்தார். உழைப்பு, கடின உழைப்பு, கால் ஷீட் கொடுத்தா ஒழுங்கா அந்த படத்தை முடிப்பார். இதெல்லாம் ஒரு நல்ல குணங்கள். அதுவும் இது விஜய் நடத்துறது. அவருடைய தொண்டர்கள் லட்சக்கணக்கா இருக்காங்க. தொண்டை மட்டும் வரமாட்டான், சில ஃபேமிலியோட குழந்தைகளோடு வருவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். தமிழுக்கும் அமிழ்தென்ற பெயர். அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். மகாகவி பாரதியார்.
Okay sir. Chennai, Kanchipuram, Tiruvallur, Chengalpattu மாவட்ட விநியோகிஸ்தர்கள் சங்க தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இந்த விநியோகிஸ்தர்களுடைய ரோல் ரொம்ப முக்கியம் சினிமால. தேட்டருக்காரங்களும் வந்து ஆடியன்ஸ் வரல, படங்கள் நிறைய வருதே தவிர மக்கள் தேட்டருக்கு வர்றது ரொம்ப கஷ்டம்லாம் பேசிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில விஜயோட கோட் திரைப்படம் வந்திருக்கு. ஒரு ட்ரையா இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு பெரிய ஹீரோவோட படம் வரும்போது எப்படி இருக்கு சார் இப்ப திரையரங்குகள்லாம்?
இல்லை, ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அது பெரிய ஒரு திருவிழா மாதிரி. ஏன்னா இடையில பெரிய படம் வராத போது சின்ன படங்கள், அந்த சின்ன படங்கள்ல நிறைய படங்களுக்கு ஆடியன்ஸ் உள்ள வரல. ஆனா சில நல்ல படங்களுக்கு பெரிய வெற்றி. இப்போ வாழை ஒரு பெரிய வெற்றி. அப்புறம் குட் நைட்டு, டாடா, அந்த மாதிரி போர் தொழில், அந்த மாதிரி சில படங்கள் வந்தால் அதெல்லாம் சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுது. அப்போது அவங்க தேட்டருக்காரர் மீறி பார்த்தா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆடியன்ஸ் உள்ளே வராத நிலைமை தான். அப்போ தேட்டருக்காரன் ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாதிரி பெரிய படம் வரும்போது அதில் வர்ற லாஸ் எல்லாம் இது கவர் ஆகிடும்.
இப்ப டிக்கெட்டே கிடைக்கலன்னு சொல்றாங்க சனி ஞாயிறுல.
ஆமாம், நாலு நாள் நாலு நாள் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு டிக்கெட் கிடைக்கல, ஆன்லைன் புக்கிங்.
அவ்வளோ ஃபுல்லா இருக்கு தேட்டரு
ஆனால் திங்கள் செவ்வாய் விழுந்து போச்சு, இப்போ கிடைக்குது.
எல்லாம். வீக் டேஸ்ல எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல். அந்த நாலு நாள் பெரிய வரவேற்பு, பெரிய வரவேற்பு, நல்ல கலெக்ஷன். அதனால அந்த நாலு நாள் அந்த பெரிய ஹீரோக்குள்ள இந்த மரியாதையே தான். இந்த ஒன் வீக்குள்ள ஃபுல் கலெக்ஷன் எடுத்துட்டாங்கன்னா ப்ரொடியூசர் தப்பிச்சாரு, விநியோகஸ்தர் தப்பிச்சார். அந்த மண்டேக்கு அப்புறம் சண்டேக்கு அப்புறம் படம் விழுந்ததுன்னா போச்சு. அதனால தான் இந்த மாதிரி அறுநூறு தேட்டரு எழுநூறு தேட்டரு மொத்தமாக எடுத்து போடுறது பெரிய படத்துக்கு.
எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு சார் இந்த படம் தமிழ்நாடு முழுக்க?
எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகள்.
ஆயிரம் டோட்டலே தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்ட இருக்கு ஆவரேஜ்.
ஓகே.
அத்தனையிலையும் கோட்டு தான்.
ம்
அப்போ அது ஒரு பெரிய கலெக்ஷன் அந்த மூணு நாளில் பண்ணியிருக்கு. மூணு நாலு நாள்.
எப்படி இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கு சார்?
அவருடைய ரசிகர்கள், ரஜினி சார் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சூர்யா, இவங்க தான் முதல்ல படத்தை பூஸ்ட் பண்ணி விடுறது. அந்த ரசிகர்கள் முதல்ல படம் வாங்க பார்க்கறதால அந்த கூட்டம், அதோட பப்ளிக் கூட சேரும்போது டிக்கெட்டுக்கு டிமாண்டு. அதனால அவருடைய ரசிகர்கள் தான் இந்த ஒரு வாரத்தை படத்தை பெருசு பண்றாங்க. ரசிகர்கள் கைவிட்டாச்சுன்னா போச்சு.
இந்த ஃபர்ஸ்ட் நாலு நாள் ஓப்பனிங் சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி வந்து அவர் நடிகரா இருந்தப்பவே இந்த மாதிரி ஓப்பனிங் இருந்துச்சு. இப்போ அவர் அரசியல் கட்சி தொடங்குனதுனால ஏதாவது பிரச்சனை டிராப் ஆச்சா?
அது இன்னும் கொஞ்சம் டிராப் ஆகலை. அந்த நாலு நாள் டிராப்பே இல்லை, பெரிய லெவல்ல தான் போச்சு.
கட்சியெல்லாம் மக்கள் அப்ப பார்க்கல. விஜய்,
க இல்லை இல்லை கட்சியெல்லாம் பார்க்கல, படம் தான். அதுவும் அவர் கடைசியா இன்னொரு படம் தான் நடிக்க போறாரு, அதனால ஆர்வத்தோட படம் பார்த்தாங்க, பொதுமக்கள் கூட பார்த்தாங்க, இன்னும் இப்போ எல்லாம் எல்லாம் பார்த்தாங்க.
ஓ பெண்கள், குழந்தைகள்.
ஆனால் திங்கக்கிழமை குறைஞ்சி போச்சு. ஞாயிறு வரைக்கும் ஓஹோன்னு இருந்தது. திங்கள் சேனல்ல கொஞ்சம் டிராப் ஆயிடுச்சு.
இப்போ அடுத்த வாரமும் பெரிய படங்கள் எதுவும் இல்லை. சனி ஞாயிறு வருது, லீவு, மிலாடி நபி.
அது ஓடும், இந்த ஆயுத பூஜை லீவு நாள்லாம் இருக்கு. அதனால அது ஒன்றும் லாஸ் வர படம் இல்லை, பெரிய லாபம் இருக்காது. இத்தனை கோடி செலவு பண்ணி எடுத்த படம், டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய கோடியை கொடுத்து வாங்கியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னா குறைஞ்ச அளவு தான் லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவு பெரிய லாபம் கிடைக்காது, ஆனால் நஷ்டம் இருக்காது, நிச்சயமா நஷ்டம் இல்லை. அது பெரிய ப்ளஸ் தான். நஷ்டம் இல்லாமல் ஒரு படம் ஓடுறதே பெரிய ப்ளஸ்.
இப்போ இவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கு, வசூல் இருக்கு, விநியோகிஸ்தர், தயாரிப்பாளர், தேட்டர்னு எல்லாரும் லாபம், ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம். ஆனா ஒரு படம் தான் நடிக்க போறாரு அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் இத்தனை நம்பி உள்ள குடும்பங்கள் இருக்கு.
அதெல்லாம் அரசு. அதுக்கு என்னப்பா இன்னொரு ஹீரோ வர்றாரு. அதாவது எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் யாருன்னா ரஜினி கமல் வந்தாங்க. ரஜினி கமலுக்கு அப்புறம் யாருன்னா அஜித் விஜய் வந்தாங்க. இப்படி இன்னொரு யாருன்னா வருவாங்க, அது சொல்ல முடியாது.
யார் சார் இப்போ இருக்கிறவங்களை பார்க்கும்போது?
சிவா இந்த படத்திலேயே அதை சிவாஜி நீங்க வேற வேலையை போறீங்க சிவகா, அதோட டைலாக் ஒன்று இருக்க, நீங்க வேற வேலையை போறீங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்க வேலையை என்ன, உங்க ஹீரோ லெவலுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு.
சிவகார்த்திகேயன் சொல்றீங்க.
ஒன்றும் இல்லை, சிவகார்த்திகேயனும் சரி, விஜய் சேதுபதி, ஜெயம் ரவி, கார்த்திக் போன்ற நடிகர்கள்லாம் நல்ல கதையை செலக்ட் பண்ணி ஒரு நாலு படம் ஹிட்டாச்சுன்னு வச்சுங்க, பெரிய ரேஞ்சுக்கு வந்துடலாம். இப்போ விஜய் இல்லைன்ற குறை இருக்காது.
கதை செலக்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
இப்ப இருக்கிறதுல நீங்க சொன்ன நடிகர்கள்ல யாருக்கு அந்த வாய்ப்பு அதிகமா இருக்கு சார்? இதுக்கு முன்னாடி கலெக்ஷன் ஆனது, அவங்க படம் வெற்றி.
இல்லை, அது ஏற ஏற இருக்கு. இப்போ சிவகார்த்திகேயன் ரெண்டு படம் ஹிட்டாச்சு, டான், டாக்டர்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு படம் போயிடுச்சு. ஜெயம் ரவிது ஒரு ரெண்டு படம் ஹிட்டாச்சு, தனி ஒருவன். அப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு படம் இறங்கிருச்சு. அப்புறம் ஏற்ற இறக்கம் இருந்தாலே சரியா இருக்காது. ஒரு நாலு படம் சூப்பர் ஹிட்டாச்சு விஜய்க்கு. முதல் ரெண்டு படம் அவங்க அப்பா எடுத்தது ஃபெயிலியர். பிறகு வந்த படம் எல்லாமே செலக்ட் பண்ணி நல்ல ப்ரொடியூசர்ஸ். ஆர்பி சௌத்ரி, துள்ளுவதோ இளமையோ துள்ளாத மனம் துள்ளும், சூப்பர் ஹிட். அப்புறம் காதலுக்கு மரியாதை, இப்படி தான் அவருடைய இமேஜை உயர்த்துச்சு. அதனால கோடிகள் பெருசு. அந்த மாதிரி யாராவது ஒரு ஹீரோவுக்கு நாலு படம் நல்ல ஹிட் ஆச்சுன்னா அவர் இந்த ரேஞ்சுக்கு வந்துட போறார். அதான் சினிமா. ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆனால் குறைவாரு, நாலு படம் சக்சஸ் ஆச்சுன்னா ஏறிடுவாங்க. அதனால சிவகார்த்திகேயனும் சரி, ஜெயம் ரவியும், சூர்யா ஏன் நான் சொல்ல விரும்புறேன்னா கார்த்திக் அந்த திறமை இருக்கு. சூர்யா தம்பிக்கு. சூர்யா ஒரு வட்டத்துக்குள்ள அடங்கிட்டார். வெளி கம்பெனி ஆக்ட் பண்றதில்ல, அவர் சொந்த படமே பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் யாரோடும் கட்டுப்படுறதில்லை. அதனால ரசிகர்களுக்கும் தியேட்டருக்கு படம் கொடுக்கறது இல்லை, ஓடிடிக்கு படம் பண்றார்.
ஏன் சார் இப்போ படம் தேட்டருக்கு தானே பண்றாரு? கங்குவா தேட்டருக்கு தான் வருது.
வருது இந்த படம் வருது. இதுக்கு முன்னால
எதற்கும் துணிந்தவன் தேட்டர்ல தான் வந்தது.
அது அது இவங்க
ஜெய்பீம் சொல்றீங்க, சூரரை போற்று சொல்றீங்க.
அதுக்கு முன்னால ரெண்டு படம் பண்ணலையே,
அப்ப இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி இல்ல, கோவிட் இந்த மாதிரி பிரச்சனைகள்.
பண்ணல. அதை தான் சொல்றேன், நீங்க ரசிகர்களை திருப்திப்படுத்தினாதான் பெரிய ஹீரோ ஆக முடியும். ரசிகம் கொண்டாடணும்.
விஜய் அந்த இடத்துக்கு எப்படி வந்தார் சார்? நீங்க சொல்லக்கூடிய அந்த கிராஃப்ல இன்னைக்கு கொண்டாடக்கூடிய ம்
படங்கள் வெற்றி தான், கதை செலெக்ஷன், டைரக்டர், அந்த ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் பெரிய கம்பெனியாக இருந்தால் நிறைய செலவு பண்ணுவாங்க. டைரக்டர் நல்ல டைரக்டராக இருந்தால் பிரமாதமாக பண்ணுவாங்க. இவங்க சொல்றதை ஆக்ட் பண்ண போறாங்க. அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா ஹீரோ கிட்ட தான் வர்றாங்க எல்லாரும். அப்படி விஜயோடைய படம் பல படம் தொடர்ந்து வெற்றி. அது கதை செலெக்ஷன், அந்த நாள் அவர் அந்த லெவலுக்கு உயர்ந்தார். உழைப்பு, கடின உழைப்பு. கால் ஷீட்டு கொடுத்தா ஒழுங்கா அந்த படத்தை முடிப்பார். இதெல்லாம் ஒரு நல்ல குணங்கள் வளர்ச்சிக்கு.
அவர் மேல கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்ததே இல்லையா? இந்த
இல்லை ஒன்று ரெண்டு சின்ன அது வரும் இயற்கை. ஆனால் பெரிய லெவல்லெல்லாம் இல்லை, நல்ல பேர் தான்.
அவரால் வாழ்ந்தவங்க தான் இருக்காங்கன்னு சொல்லலாமா?
நிறைய டைமுக்கு வந்து படத்தை முடிச்சு கொடுக்கறது எல்லாமே நல்ல மாதிரியா நடந்துக்கிட்டார். அந்த வளர்ச்சிக்கு அதெல்லாம் ஒரு காரணம்.
ஓகே, நடிகர் சங்கம் பத்தியும் பேசணும்னு நினைக்கிறேன். நடிகர் சங்கத்துல இந்த கட்டிடம் கட்டுறது இந்த விஷயங்கள் ரொம்ப நாளா பேசிட்டே இருக்காங்க. இப்ப விஜய் கூட ஒரு கோடி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க, ரஜினி கமலும் சேர்ந்து நடிக்க போறாங்கலாம் சொல்றாங்க. என்ன நடக்குது சார்? இவ்வளவு நாளா கட்டிக்கிட்டே இருக்காங்க, ஏன் இவ்வளவு டிலே ஆகுது?
இல்லை, இவ்வளோ நாள் இல்லை, இப்போதான் ஆரம்பிச்சாங்க. ரொம்ப காலமாக பண்ணாம இப்போ ஒரு மூணு மாசமா வேகமாக வேலை நடக்குது.
நடுவில் அப்படியே கேப் விட்டாங்க.
நிதி பற்றாக்குறை இருந்தது. இப்போ எல்லாம் நடிகர்களும் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போட்டு இப்போ ஆரம்ப வேலைக்கான வேலை நடக்குது. இன்னும் கலை நிகழ்ச்சி நடத்தி அதை பெரிய லெவலில் சா வந்து சீக்கிரம் முடிச்சிருவாங்க. இப்போ இன்னும் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒம்பது மாதத்தில் நடிகர் சங்கம் நல்ல மாதிரியாக முடியும். இப்போ வேகமாக கார்த்திக் முன்னிருந்து எல்லா வேலையும் பார்க்குறாரு. மற்றவங்க பூச்சி முருகன், கருணாஸ், நாசர் எல்லாரும் நல்லா ஒத்துழைப்பு தந்து இப்போ நல்ல பெரிய லெவல் நடக்குது. அதை முடிச்சிட்டாங்கன்னா பெரிய வரவேற்பு தமிழ்நாடு பூரா அவங்கள போற்றும் அந்த நிர்வாகிகளை.
அந்த கட்டிடத்துக்கு கேப்டன் பேரை வைக்கிறாங்களா சார்? அது கன்ஃபார்ம்.
அப்படி வைக்க மாட்டாங்க,
ஏன்?
அப்படி வைக்க மாட்டாங்க. அது பொதுக்குழு தீர்மானம் சார். தென்னிந்திய திரைப்படம் ஏதாவது ஒரு ஆளுக்கு வைப்பாங்க.
ஓ,
இப்போ ஏற்கனவே ஐசரி கணேஷ் டூ லேக்ஸ் கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா பேரை Two crores two crores அவங்க அப்பா பேரை ஒரு ஹாலுக்கு வைக்கணும்.
டூ லேக்கா டூ குரோரா sir? ஆ ஆ
அப்புறம் சூர்யா ஒன் குரோரும் என்ன கொடுத்தாருன்னு நினைவு, அது ஒரு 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 ஹாலுக்கு அவங்க அப்பா பேர் வைக்கணும். அப்படி ஏற்கனவே அந்த மாதிரி உதவி பண்ணி இப்போ வேற நிதி கொடுத்துட்டு
இல்ல இருந்தாலும் நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்தோட பங்களிப்பு பெருசு இல்ல. அந்த கட்டிடத்துக்கே அவர் பேர் வச்சா என்ன தப்பு?
பெரிய பெருசு பெருசு அது அவங்க பண்ணணும், அவங்க செயற்குழுல முடிவெடுக்கணும், பொதுக்குழு பண்ணணும். அது அவங்க இது, அதை நம்ம தலையிட முடியாது. தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தை மாற்ற மாட்டாங்க.
ம் சங்கத்துக்கு அந்த பேர் இருக்கும், சங்கத்துக்கு அந்த பேர் தான் இருக்கும்.
உள்ளுக்குள்ள ஒரு
கட்டிடத்துக்கு கேட்கிறேன்.
வைக்கலாம், இல்ல இல்ல வைக்கலாம், வைப்பாங்க, அது வைக்கலாம், வைப்பாங்க, வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப அதிமுக ஆபீஸ் எம்ஜிஆர் மாளிகைன்னு சொல்றோம், திமுக அண்ணா அறிவாலயம்னு சொல்றோம்.
அது வேண்டுகோள் போய் அது பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றி வைக்கணும். அது அவங்க இஷ்டம்.
ம்
அந்த கோரிக்கை வந்ததுன்னா பரிசீலிப்பாங்க. ஆனா இப்ப வைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம் ஓகே ஓகே.
வச்சா நல்லது, வச்சா ஏன்னா அவர் பீரியட் பிரமாதமான பீரியட் நல்ல. அப்ப நான் செயற்குழு உறுப்பினர், அவருடைய நடவடிக்கைகள், அவர் சரத்குமார், ராதாரவி எல்லாரோடும் சேர்ந்து ஒற்றுமையா நடத்தினார்.
ம்
அந்த நாலு கோடி ரூபாய் கடன் அடைச்சார். அடைச்சி நாலு கோடி ரூபாய் ட்ரஸ்ட்ல வச்சார். சிறந்த நிர்வாகம். அதனால வைக்கலாம், தப்பு இல்லை. யோசிப்பாங்க.
கோட் படத்துல கூட அவருடைய காட்சி ஒன்று வந்திருக்கு, பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்
எப்படி இருக்கு சார்?
என்னவோ வச்சிருக்காங்க, எதை நினைச்சு வச்சாங்கன்னு தெரியல. நல்லா இருந்தது. அவர் நினைவை போற்றுற விதமா பண்ணாங்க, நல்லா இருந்தது. அதாவது பல விஷயங்களை அஜித்தை பத்தி பேசியிருக்காங்க, திரிஷாவை ஒரு டான்ஸ் ஆட விட்டுருக்காங்க. அந்த கொஸ்டின் வந்து மஞ்சள் புடவை சிவப்பு பெல்ட் மாதிரி ஒன்று, கொடியுடைய அறிகுறி தெரியுதுங்கிறாங்க. அடுத்து சிலர் கொள்கை கொள்கை பரப்பு செயலாளராக திரிஷா கூட கொண்டாந்துடலான்றாங்க. அதெல்லாம் ஏசியங்கள் பப்ளிக் பேசுறது. அதனால எது என்ன நடக்கும்னு விஜய்க்கு தான் தெரியும். அவருடைய பொதுச் செயலாளர் குஷியான் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரோ அதை கேட்கிறார். அதனால அது என்ன அவர் சொல்றதை அவரே கேட்க மாட்டேன்றாரு டைலாக்கு. அதனால அவர் நல்லா யோசித்து அழகா பண்ணட்டும், நல்லா பண்ணட்டும். பண்ணிட்டு மக்களின் பேராதரவு பெறணும். அப்போதான் ஆட்சின்ற பேருக்கு வரும். இப்போ நடவடிக்கையில ஆட்சிக்குரிய ஒரு சதவீதம் கூட இல்லை.
ஏன் சார் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளராக இருக்காரு, நிர்வாகிகள்லாம் போட்டிருக்காங்க, கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு,
அதனால ஓட்டு போட்டுருவாங்களா? படிச்சுட்டா கொடியிலேயே பெரிய கன்ஃபியூசன் இருக்கு. கொடி நான் என் கருத்தை சொல்றேன், அது நான் ஆரம்பிச்சிட்டாங்க, அது வேற, அவங்க ஏதோ ஜோசியம் பார்த்து இதை பார்த்தாங்க. ஆனா என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்றேன். கொடி என்பது அப்படி வந்து கச்சா மச்சான்னு இருக்கக்கூடாது, கிளம்சியா இருக்கக்கூடாது. நீட்டா ஒரு செவத்துல ஒரு எழுதா அழகா. இப்போ திமுகவுடைய கொடியும் சின்னமும் பாருங்க, ஒரு பத்து மீட்டர் கருப்பு புடவை, பத்து மீட்டர் சிவப்பு புடவை வாங்கி கட் பண்ணி ஒரு ஒன் ஹவர்ல நூறு கோடி தச்சுக்கலாம். ஈஸியா இருக்கணுன்றக்காக சொல்றேன். சின்னம் பாருங்க, மலை இடையில உதயசூரியன், ரெண்டு நிமிஷம் வரைஞ்சிக்கிட்டே போயிடணும்.
முடிஞ்சது.
இவரு யானை எத்தனை வரைவீங்க? அப்புறம் நட்சத்திரம் பார்த்தா இருபத்தெட்டு நட்சத்திரம். ஒருத்தர் சொல்றாங்க நட்சத்திரம் விழுந்துகிட்டே இருக்கும், சூரியன் தான் விழாம நினைக்கும் அப்படின்றாங்க. அதனால எதை வச்சு இவ்வளோ இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அவங்க பண்ணிட்டாங்க. பட் எப்படி ஏடிஎம்கே கொடி பாருங்க, திமுக கொடி, அதில் ஒரு வெள்ளை நடுவுல அண்ணா படம், சின்ன ஒரு கோடு, ரெண்டு கிளை, இது ஒரு இலை, இது ஒரு இலை, ஒரு நிமிஷத்துல வரையலாம். ஈஸியா இருக்கணும். இது யார் சொன்னாங்கன்னு ஏதோ ஜாதகம் பார்த்தெல்லாம் பண்ணாருன்றாங்க. நமக்கு அது உள்ளாம் போக விரும்பல. ஏதோ பண்ணிட்டாரு, வெற்றி பெறட்டும்.
அவருடைய முகம், அவருடைய பாப்புலாரிட்டி தானே சார் அடையாளம்.
தம்பி, இத விஷயம் என்ன, பாப்புலாரிட்டி ஓகே, சினிமாவில் இருக்கிற வரைக்கும் பாப்புலாரிட்டி இருக்கும்.
அதாவது கொடியும் சின்னமும் என்ன தெரியுமா இருக்கணும்? கொடியும் சின்னமும் கதை சொல்லக்கூடாது. கொடியிலையும் சின்னத்திலையும் பிரீஃபா கதை சொல்ற, இது இதுக்கு, இது இதுக்கு, அது அதுக்கு, இதுக்கு கரு சொல்லுவோம்ல, ஒரு கதையினுடைய கரு, ஒன் லைன் டூ லைன் அப்படித்தான் இருக்கணும் கொடியும் சின்னமும். கரு சொல்லுவதாக கதை, கொள்கை அப்புறம் சொல்லுங்க. கொடியும் சின்னத்திலே அந்த கட்சியுடைய கரு என்ன அதை சொல்லணும். இவர் கதை சொல்லி ரெண்டு யானை பகுஜன் ஜெகாத கட்சிக்காரன் வேற கேஸ் போடுவான். எத்தனையோ இருக்கு. என்ன இந்த மஞ்சளும் சிவப்பு இருக்குல்ல, இதையே வச்சுட்டு கூட ஏதாவது ஒரு உருவத்தை வச்சுக்கலாம். நீங்க நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி பாருங்க, ஒரு சின்ன மாம்பழம், விடுதலை சிறுத்தைகள் ப்ளூல சிவப்பு நட்சத்திரம், நட்சத்திரம் ஈஸியா இருக்கு.
ஒரு ஸ்டார் வச்சிருப்பாங்க. ஆமா, சின்னமும் பானை சின்னம் வரையறதுக்கு ஈஸியா இருக்கும்.
சின்ன பானை சின்னம். அதுக்காக அதுக்காக சொன்னேன்.
எலெக்ஷன் கமிஷன்.
இது யார் ஐடியா கொடுத்தாங்களோ, என்னுடைய கருத்து கேட்டதால சொன்னேன்.
ஆனா அது ரீச் ஆகும்ல சார். இப்ப விஜய் கட்சினா மத்த கட்சியை விட ரீச் பெருசா இருக்கும்ல.
ரீச் ஆகுது, ரீச் ஆகுது சார்.
இப்ப கோட்டுன்னு சொல்றாங்க, கோட்டுன்னா யாருக்கும் புரியாது. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா இவ்வளவு பெருசு என்னப்பா, விஜய் படம் டக்குன்னு போய் ரீச் ஆகுது,
அது அது உண்மைதான். சினிமாக்காரங்களுடைய ப்ளஸ்ஸே தான். அதுவும் மீடியா, இப்போ இவ்வளோ மீடியாக்கள் பேசி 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 ரீச் பண்ண வச்சுட்டாங்க.
எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கும்ல. என்ன
எல்லாம் எல்லாம் சேர்ந்துருக்கு, எல்லாருக்கும் சேர்ந்துருக்கு. பட் நான் சிரமத்தை சொல்றேன், இனி மாற்ற போறதில்ல, இனி மாற்ற போறதில்ல.
ம்
இப்படி இருந்தா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய யோசனை, அவ்வளவுதான்.
மாநாடு நடத்த போறாருன்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா இந்த மாநாடுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. அதுக்கான வேலையெல்லாம் செய்யறாங்க. ஆனா அதுலயே வந்து பர்மிஷனு, போலீஸ் கேட்கிற நிபந்தனைகள் இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலா இருக்க மாதிரி தெரியுது.
ஒண்ணு தெரிஞ்சுங்க, ஒரு சின்ன பொதுக்கூட்டம் வள்ளுவர் கூட்டத்தை நடத்தினாலே இந்த கொறிகள்லாம் கேட்பாங்க. ஐநூறு பேர் கலந்துக்கிட்டா அதுக்கே எத்தனை பேர் கலந்துக்குவாங்க என்ன? எல்லாம் போலீஸ் கூட வேலை, அது பாதுகாப்பு கொடுக்கணும். ஐநூறு பேர் விட்டு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்தால் அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுவும் இது விஜய் நடத்துறது, அவருடைய தொண்டர்கள் லட்சக்கணக்காக இருக்காங்க. தொண்டை மட்டும் வரமாட்டான், சில ஃபேமிலியோட குழந்தைகளோடு வருவாங்க. அது போக்குவரத்து சரியான வசதி உள்ள இடம்தான். இப்போ திமுக திருச்சியில் நடத்துச்சு, ஏடிஎம்கே மதுரையில் நடத்துனாங்க.
ம்
பெரிய கிரவுண்டு சேஃபாக பண்ணாங்க, போலீஸ் பாதுகாப்பு. இப்போ இந்த இடத்துல விக்கிரவாண்டியில அவ்வளோ வசதி இது வரைக்கும் மாநாடு நடந்ததில்லை.
அங்கே எவ்வளோ மக்கள் வருவாங்க, என்ன கழிப்பிட வசதி, எப்படி சாப்பாட்டு வசதி, எப்படி பாதுகாப்பு கேட்பாங்க. நாம் அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா போலீஸ் நாளைக்கு பாதுகாப்பு கொடுத்து ஆகணும். ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா போலீஸ் மேலே தான் குறை சொல்லும். இப்போ ஓஎம்ஆர்ல ஏஆர் ரகுமான்
கான்சர்ட் நடத்தினாரு.
நிகழ்வு நடந்தது. ஏஆர் ரஹ்மானா பொறுப்பு, கச்சேரிக்கு ஒத்துக்கிட்டது அவர். அந்த ஆர்கனைசர்ஸ் அளவுக்கு மீறி டிக்கெட்டை போட்டு போட்டு அங்கே நடந்த கலவரம் என்ன? அப்போ போலீஸ் மேலே தான் குறை சொன்னாங்க. அதனால இதெல்லாம் ப்ரொசீஜர்.
ஆனா அவர் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு லைன் சொல்றாரு, தடைகளை தகர்த்தெறிவோம்,
ஏறிட்டா அதெல்லாம் சொல்ல வேண்டியதுதான்.
தடை இருக்குன்னு சொல்றாரா? அப்போ
தடை என்ன தடை? லா பிரகாரம் சில விஷயங்கள் கேட்பாங்க, நாம சொல்லி தான் ஆகணும். நாளைக்கு எந்த விபத்தும் நடக்கக்கூடாது, சேஃப்கார்ட் பண்ணணும். இப்போ முதல்ல ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க கேட்டோம், அப்புறம் ஒன்றரை லட்சம் பேர்ன்றாங்க. ஒன்றரை லட்சத்துக்கு குறையாம வருவாங்க. போலீஸ் ஒன்றரை லட்சத்துக்கு அது ஏற்பாடு பண்ணல காவல்துறை. அப்போ என்ன உண்டோ அதை சொல்லிடணும்.
எங்க இப்போ விஜய்க்கு இதெல்லாம் தெரியும், அவர் வந்து இதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. எங்க தப்பு நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
புஸ்ஸி ஆனந்த்கிட்ட தான் நடக்குது. அவர் சொல்றதை கம்ப்ளீட்டா கேட்கிறாரு, அவர் தான் யோசனை சொல்றாருன்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு குழு வச்சிருக்காங்க, அவங்க டிஸ்கஸ் பண்ணி விஜய் கிட்ட சொல்றாங்க.
புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த இதெல்லாம் அந்த கல்வி விருது நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறாரு, திருநெல்வேலிக்கு போனாரு அதை ஒருங்கிணைக்கிறாரு.
எல்லாத்தையும் ஒரு அவர் தான். இதையும் கட்சி கொடியும் அவர் தான் பண்ணியிருப்பாரு. காவல்துறைக்கு அனுமதி கேட்டதும் அவர் தான். அவர் தான் கைட் பண்றார் ஃபுல்லா.
ம்
அவர் பாண்டிச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ இருந்தார். அவர் பிஜேபி மைண்டர். அதனால அவருடைய கைடன்ஸ் அது எந்த லெவல்ல முடியும்னு தெரியல. விஜய் இன்னும் ஆக்டிவா இறங்கணும். இப்போ இந்த படத்தை முடிச்சிட்டார், அடுத்து தளபதி சிக்ஸ்டி நைன். நீங்க அதில் முழுக்க இறங்கிட்டாங்கன்னா கட்சி போயிடும். அதனால இப்பவே டிலே. பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு இவங்க கலந்துக்காததே இப்போ டிலே. இவங்க தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போட்டுருக்காங்க? ஒரு சின்ன சந்தேகம். கட்சி ஆரம்பிச்சிட்டார், பாராளுமன்ற எலெக்ஷன் வந்துருச்சு. அப்போ அந்த தொண்டர்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்? யாருக்கு ஓட்டு போட்டாங்க? போட்டிருக்கணும் இல்லையா? அப்போ மறைமுக இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு? ஒரு கட்சிக்கு ஓட்டு பெர்சன்டேஜ் கூடியிருக்கு, அப்போ அந்த கட்சிக்கு போட்டிருப்பாங்களோன்னு மக்கள் சந்தேகப்படுறாங்க.
ம்
பதினெட்டு பர்சன்ட் கிடைச்சிருக்கு பிஜேபிக்கு. அதனால அந்த தொண்டர்கள் போட்டிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கு.
ஓ,
அது புஸ்ஸி ஆனந்துடைய ஐடியாவா என்ன என்பது கேள்வியா இருக்கு.
விஜய்க்கு இதெல்லாம் தெரியாமையா சார் இருக்கும்? அவர் ஒருத்தரை கூட வச்சிருக்காருன்னா பார்க்க மாட்டார், அதெல்லாம் தெரியும்ல அவருக்கு.
எல்லாமே பார்க்க மாட்டார், எல்லாமே கேட்டுக்குவார், இவங்க சொல்றதை கேட்டு டிஸ்கஸ் பண்ணுவார். பட் இன்னும் அவர் அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் அவருக்கு இல்லை. அவர் முழுக்க முழுக்க ராஜபோக வாழ்க்கை நடிகராகவே இருந்தவர், அரசியல்வாதியா இருந்தவர். சிலர் எம்ஜிஆர் மாதிரி வருவாருன்றாங்க. எம்ஜிஆர் எப்படி வர முடியும்? எம்ஜிஆர் வறுமையில் வாடினவர், சாப்பாட்டுக்கே கஷ்டம், அம்மா அப்பா அம்மா பட்ட கஷ்டம் வாழ்க்கை வரலாறு எழுதிட்டு. பிறகு வளர்ந்து வர்ற காலத்துல காங்கிரஸ்ல இருந்தார். பிறகு அண்ணாவின் ஈர்ப்பால டிஎம்கே ஆனார். டிஎம்கேல பதினஞ்சு வருஷம் பொருளாளராக இருந்து மக்களோடு மக்களா வாழ்ந்தார். பிறகு கலைஞரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, கட்சி தனியா பிரிஞ்சுது. ஒன்பது மாசத்துல ஒரு திண்டுக்கல் எலெக்ஷன் ஜெயிச்சு காட்டினார். அப்போ அவருடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுச்சு. இப்போ இவர் இன்னும் இறங்கலையே. ஒன்று திருநெல்வேலி போய் நல உதவி வழங்கினார், நல்லது. அப்புறம் கள்ளக்குறிச்சி ஏதோ போயிருக்காரு, அவ்வளோதான். அந்த மாதிரி இறங்கணும். அப்புறம் ஒரு கட்சி மத்திய அரசு நல்லது பண்ணால் பாராட்டணும், தவறு செய்தால் சுட்டி காட்டணும், அறிக்கை விடணும், போராட்டம் நடத்தணும். ஸ்டேட்லேயும் அப்படிதான். ஸ்டேட் கவர்மெண்ட் செய்கிற நல்ல காரியங்கள்லாம் பாராட்டலாம், தவறு செய்தால் சுட்டி காட்டலாம், தப்பு இல்லை. அதான் எதிர்கட்சி. இது வரைக்கும் அவர் என்ன ரெண்டு மூணு விஷயம்தான் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ணல. பெரிய கேப்
அரசியல்ல தினமும் ஆக்டிவா இருக்கணும். ஒரு நாள்.
ஆக்டிவா. ஆமா, ஏன்னா நிறைய கட்சிகள் இருக்கு, என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையை சொல்லி புதுசா என்ன சொல்ல போறாரு இவர்? ஏழைகளை கவர்வதற்கு இவர் என்ன கொள்கை வகுக்க போறார் என்பதுதான் இப்போ அவருடைய வெற்றிக்கு மக்களை கவர்வதற்கு இருக்கிற ஒரே இடம்.